வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினமானது இரண்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அரசியலை பொறுத்தவரையிலே பல்வேறு சுழற்சி முறையிலான மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும் அதே நேரத்திலே எதிர்பாராத மாற்றங்களை எதிர்பார்க்கின்ற நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. அதைவிட எல்லை தாண்டுதல் என்பது அனைவரின் உறவுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகும். இந்த வகையிலே இந்தியா இலங்கையினுடைய எல்லைக்குள்ளே நுழைந்து இந்தியா சார்பான மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற விடயமானது இலங்கை இந்திய உறவிலே தொடர்ச்சியாக பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு கருப்பு புள்ளியாக கடந்த மாதத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு உயிரிழப்பை நாங்கள் பார்க்கலாம். அதாவது கடற்படை ஒருவருடைய உயிரிழப்பு நிகழ்ந்திருந்தது. கைது செய்யும் நடவடிக்கையின் போது அதனை கொலையாக கருதி விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் ஒரு உயிரிழப்பு நேற்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. அதாவது கைது நடவடிக்கைக்கு முற்படுத்தப்பட்ட போது அங்கே இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் எமது தொப்புள் கொடி உறவாக இருக்கிறார். இருப்பினும் அதே உறவுகளின் தொழில் பாதிப்படைகின்ற வகையிலே எல்லை தாண்டி மீன்பிடிக்கின்ற சந்தர்ப்பத்திலே இவ்வாறான உயிரிழப்புகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதை தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. அந்த குடும்பத்தினருக்கு மாத்திரமல்லாமல் இது அந்த இனத்துக்கே பெரும் ஒரு இழப்பாக அமைந்திருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவை அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. எனவே நாங்கள் பத்திரிகைக்குள்ளே நுழைந்து இன்றைய செய்திகளை பார்த்து விடலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நெடுந்தீவு கடற்பரப்பில் விபத்து, தமிழக மீனவர் பரிதாப சாவு என சொல்லப்பட்டதாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடியால் வந்தது வினை என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது நெடுந்தீவு கடற்பரப்பிலே நேற்று வியாழக்கிழமை அதிகாலை மீன்பிடி நடவடிக்கைகளில், அதாவது அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த தமிழக மீனவர்களின் படகொன்று விபத்துக்குள்ளானதிலே மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமல் போயிருக்கிறார். இது இரண்டு நாடுகளின் உறவிலே பெரும் விரிசலை ஏற்படுத்தும் விடயமாக மாறியுள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலங்களிலே தொப்புள் கொடி உறவாக அவர்கள் தங்களது உதவியை ஆற்றியிருந்தார்கள். இப்பொழுது அதே இனங்களுக்கு இடையிலான விடயங்களிலே வேறொருவர் தலையிட வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகி அங்கே உயிரிழப்புகள் பதிவாவது இப்பொழுது தொடர்கிறது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதை அடுத்து இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்ய முயன்ற போதே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தமிழக மீனவர்களின் படகு கடலிலே கவிழ்ந்திருக்கிறது, ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்றும் கடற்படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இருவர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் பொதுநல மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு மீனவரை காணவில்லை. காணாமல் போன இந்திய மீனவரை தேடும் பணிகள் இலங்கை கடற்படையால் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அத்துடன் இந்திய கடலோர காவற்படையும் இணைந்து தேடு தேடுதல்களை துரிதப்படுத்தி இருப்பதாகவும், எனினும் இன்று இரவு வரை, அதாவது இந்த பத்திரிகையை அச்சிடும் வரை அந்த மீனவர் மீட்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. மீனவரின் இறப்பு இரண்டு நாட்களுக்கு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த உறவிலே விரிசலை ஏற்படுத்தலாம் என்று கருதப்படுகிறது. பதற்றம் மிக்கதான இந்த விடயம் மிக முக்கியமான விடயமாகவும் சரியான அணுகுமுறையிலே கையாள வேண்டிய விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. அத்துடன் இலங்கைக்கான இந்திய தூதுவரும் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். மீனவர்கள் தொடர்பான பிரச்சனைகளை மனிதாபிமான முறையிலே கையாள வேண்டும், இதனை இந்திய அரசு வலியுறுத்தி வருகிறதாகவும் அங்கே சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வடக்கு கடற்பரப்பிலே அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட மீனவர்களின் படகு கடற்படையினரின் படகுடன் மோதி கடற்படை வீரர், அதாவது அவருக்கு பேர் ரத்நாயக்க, அவருக்கு நாற்பது வயது, அவரும் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியை நாங்கள் படித்திருக்கின்றோம். இப்பொழுது மீனவர் ஒருவர் இழந்திருக்கிறார். எனவே இந்த உயிரிழப்புகள் தொடர்வதை தடுப்பதற்கு அவரவர் அவரவர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருப்பது முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே சென்னை மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான விமான போக்குவரத்து அது தினசரி விமான போக்குவரத்தாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதம் முதல் இந்த விமான போக்குவரத்து இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கலாச்சார மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதே இந்த உறவுகளின் நோக்கமாக, இந்த விமா விமான சேவையினுடைய நோக்கமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் மீனவருடைய உயிரிழப்பு தமிழகம் கொந்தளிப்பு என தலைப்பிடப்பட்டதான செய்திகள் குறித்த உயிரிழந்த மீனவருடைய புகைப்படத்தோடும் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உறவுகளின் புகைப்படத்தோடும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு கடற்பரப்பிலே அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட தமிழக மீனவர்களின் படகு விபத்துக்குள்ளானதிலே மீனவர் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து தமிழகத்திலே பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாளாந்தம் சிறுமிகள் தொடர்பான சிறுவர்கள் தொடர்பான துர்நடத்தைகள் அல்லது அவர்களை தவறான முறைக்கு பயன்படுத்துகின்ற செய்திகளை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைய பத்திரிகையிலும் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே சில தினங்களுக்கு முன்னர் ஒன்பது வயது சிறுமி ஒருவரை கடத்தி சென்று துர்நடத்தைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டிலே ஒருவர் கைதாகி இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வயது வேறுபாடுகளின்றி இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவது மேலும் மனவருத்தத்தை கொடுப்பதாகவே இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டின் கீழ் முப்பத்தி மூன்று வயதுடைய குடும்ப தலைவர், அவர் திருமணமானவர், அவர் போலீசாரால் கைதாகி இருக்கிறார். சிறுமி மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மயங்கி சரிந்தவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மோட்டார் சைக்கிளில் சென்றபோது மயங்கி விழுந்தவர் சிகிச்சையின் போது உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் ஈச்சமோடியைச் சேர்ந்த கபிரியல் பிள்ளை கியோமர் வயது எழுபத்தைந்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதி ரணிலை சுதந்திர கட்சியை ஆதரிக்காதென சுதந்திர கட்சியின் ஒரு அணி, அதாவது தயாசிரி அணி தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் முடிவை சுதந்திர கட்சி எடுக்கவில்லை என்று அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தன்னை என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற தயாசிரி ஜெயசேகர தெரிவித்திருக்கிறார். அவருடைய அந்த நியமனம் தொடர்பிலும் அங்கே இழுபறி நிலைமை இருக்கிறது, வழக்குகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் அவர் அவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே சுதந்திர கட்சியின் என்னும் ஒரு அணியினர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். என்னும் ஒரு அணியினர் விஜயதாச ராஜபக்சவை அவருக்கு ஆதரவு அளிப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். காரணம், விஜயதாச ராஜபக்ச சுதந்திர கட்சியை சேர்ந்தவராக இருக்கிறார். அதே நேரத்திலே இவ்வாறான பிரிவுகளோடு இந்த தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இந்த தேர்தலிலே பல்வேறு முடிவுகள் எதிர்பாராத முடிவுகளாக அமையலாம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் இன்று யாழ் வருகை என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வர உள்ளார். மருதங்கேணியில் உள்ள கடல் நீரை நன்னீராக மாற்றுகின்ற திட்டம் இன்று முற்பகல் பத்து மணி அளவிலே ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவே ஜனாதிபதி வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. போலீஸ் நிர்வாகம் லலித் நியமனம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது போலீஸ் நிர்வாக பிரிவின் தலைவர் பணிகளை மேற்கொண்டு மேற்பார்வையிட்டு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்நாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே விபத்துகளால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் அதனுடைய எண்ணிக்கைகளும் தற்போதைய காலங்களில் அதிகமாகவே இருக்கிறது. பருத்தித்துறை புற்றளை பகுதியில் இடம்பெற்ற விபத்திலே காயமடைந்த வடமராட்சி கல்வி வலய உத்தியோகத்தர் சிகிச்சையின் போது உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கட்சி தீர்மானித்தால் முடிவுகள் மாறலாம், மஹிந்த நேற்று ட்வீட் என சொல்லப்பட்டதான செய்திகள். அதாவது மஹிந்த ராஜபக்ஷவை அரசியல் சாணக்கியன் என்று இப்பொழுது பலரும் சொல்லி வரக்கூடிய நேரத்திலே அவர் நாட்டிலே மக்களினுடைய எதிர்ப்பால் அவருடைய பதவிகளை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் பெரமுன மீண்டும் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கத்தோடு ஒருவரை நியமிப்பதற்கு, வேட்பாளராக நியமிப்பதற்கு முடிவெடுத்திருந்தது. இருப்பினும் கட்சிகளினுடைய முடிவு மாறுமாக இருந்தால் தாம் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கு தயங்க மாட்டோம் என மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே ரணிலை ஆதரிக்க தினேஷ் முடிவாம் என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. தற்போது பிரதமராக இருக்கக்கூடியவர் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவருடைய தலைமையிலே ஐக்கிய மக்கள் மக்கள் ஐக்கிய முன்னணி என்று ஒரு குழு இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய மத்திய குழு கூட்டத்திலே நேற்றைய தினம் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே இலங்கையில் மாத்திரமல்ல உலக நாடுகளிலும் அமைதி சீர்குலைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதிலே இஸ்ரேல் ஈரானுக்குரிய பிரச்சனைகள் பெரும் பிரச்சனையாக இப்பொழுது உருவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இஸ்ரேலை தாக்குமாறு ஈரான் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா என்கின்ற ஆயுத குழுக்களுக்கும் ஆயுதங்களை வழங்குகின்ற செயற்பாட்டிலே ஈரான் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயிலுடைய படுகொலைக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இதே நேரத்தில் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பதும் அதே துயர செய்தி. நெடுந்தீவு கடற்பரப்பிலே தமிழக மீனவர் உயிரிழப்பு, அத்துமீறிய கடற்தொழில்களை கடற்படை அத்துமீறிய கடற்தொழிலாளர்களை கடற்படை கைது செய்ய முற்பட்ட வேளையிலே இந்த விபரீதம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. அதாவது நெடுந்தீவு கடற்பரப்பிலே அத்துமீறி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட வேளை விபத்திலே தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டு உறவுகள் அங்கே தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துகின்ற நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இணைக்கப்பட்டதாகவும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறித்த உயிரிழந்த உறவினுடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே போலீஸ் மாதிபரை நியமியுங்கள், ரணிலிடம் பவுரல் கோரிக்கை என்கின்ற செய்தி நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி. இதே நேரத்தில் இருபது இந்திய மீனவர்கள் விடுவிப்பு என்கின்ற செய்தி, அதாவது உயிரிழப்பு ஒருபுறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, கைதுகள் மறுபுறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, விடுவிப்புகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது வெறுமெனவே நாளாந்த விடயமாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அரசியல் நிகழ்ச்சி நிரலாக இந்த விடயம் வடிவமைக்கப்படுமாக இருந்தால் இழக்கின்ற உயிர்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இதே நேரத்தில் பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற செய்தி வலம்புரி பத்திரிகையிலும் இணைக்கப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. நெடுந்தீவிலே தமிழக மீனவர் உயிரிழப்பு, ராமேஸ்வரத்திலே முற்றுகை போராட்டம், இலங்கை தூதுவரை நேரில் அழைத்து மத்திய அரசு கண்டனம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது நெடுந்தீவு கடற்பரப்பிலே இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வர துறைமுகத்தை முற்றுகையிட்டு தமிழக மீனவர்கள் பாரிய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். மேலும் குறித்த சம்பவத்துக்கு இந்தியாவுக்கான இலங்கை தூதுவரை அழைத்து மத்திய அரசு தனது கண்டனத்தை வெளியிட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கை துன்பங்களிலே இருக்கின்ற போது இந்தியா தனது மிக பெரும் உதவிக்கரங்களை நீட்டுவது வழமை. அதே நேரத்தில் இந்தியாவினுடைய எந்த விதமான கூற்றுக்களையும் இலங்கை மதிக்காது செயல்படுகிறது என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. முப்பது ஆண்டுகள் கடந்தும் பதிமூன்றாவது திருத்தம் சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தவில்லை. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் செய்யப்பட்ட ஒப்பந்தம் அது. எனவே இந்தியாவை அது மதிக்காத செயற்பாடு என சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இந்தியாவின் உதவிகளை இலங்கை பெற்றுக்கொண்டு இந்திய மீனவர்களை இவ்வாறு இன்னல்களுக்கு உள்ளாக்குகிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்ற போதிலும் இலங்கை மீனவர்கள் இதனால் பாதிப்படைகிறார்கள் என்பதே அங்கே விவாதமாக இருக்கிறது. அதே நேரத்திலே tamil பொது வேட்பாளர் தோல்வியின் பின்னர் அரசியல் தீர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த முடியாத நிலைமை ஏற்படும் என திரு சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது tamil பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் தோல்வியடையுமாக இருந்தால் அதன் பின்னர் ஆட்சி பீடமேறுகின்ற பெரும்பான்மையின ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துடன் தமிழர்கள் தீர்வு குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியாத நிலைமை ஏற்படும் என விசனம் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், இவ்வாறு பொது வேட்பாளரை நிறுத்தி ஆதரவு தெரிவிக்காத பட்சத்திலே அவர்களிடம் எவ்வாறு கேட்க முடியும் என அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் வழமையாகவே ஜனாதிபதி தேர்தல் என வரும்போது எதிரணியிலே இருக்கக்கூடியவர்களுக்கே tamil மக்கள் வாக்களித்து வருகிறார்கள். அது அதைவிட பாரதூரமானது என்பது எந்த சின்ன பிள்ளைக்கும் விளங்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதே நேரத்திலே tamil பொது வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிப்பு விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. tamil பொது வேட்பாளர் தொடர்பிலே அடுத்த வாரம் அறிவிப்புகள் வெளியாகும். இதனை பாராளுமன்ற உறுப்பினர் சி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே ஈச்சமோட்டையிலே மயங்கி விழுந்த ஒரு உயிரிழப்பு என்கிற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. வடமராட்சி கல்வி நிலைய ஊழியர் விபத்திலே சிக்கி சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய நிலையில் உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். கட்சி தீர்மானித்தால் ரணிலை ஆதரிப்போம் மஹிந்த தெரிவிப்பு நாங்கள் பார்த்த செய்தியாக அமைந்திருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பதும் அதே விடயம்தான். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலே மஹிந்தவின் முடிவில் மாற்றம் வருகிறதா என கேள்வி கேட்கப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. கட்சி கூறுமாக இருந்தால் தீர்மானத்தை மாற்றுவோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மாற்ற வேண்டும் என்று கட்சி கூறுமாக இருந்தால் அதன்படி தீர்மானத்தை மாற்றுவோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்திலே நேற்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே தொடர்ந்து அங்கே ஊடகவியலாளர்கள் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே சிகிச்சை பலனின்றி இளைஞன் மரணம் ஏற்கனவே பார்த்த செய்தி. மயங்கி விழுந்த முதியவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. நெடுந்தீவு கடற்பரப்பிலே கைது செய்ய முற்பட்ட வேளை இந்திய மீனவர் உயிரிழப்பு, ஒருவரை காணவில்லை. நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்த்தபடியே மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அது. இது சரியான முறையிலே கையாளப்பட வேண்டும். கடற்படையினுடைய படகு மோதிய அந்த விபத்து ஏற்பட்டதாகவும் அதன் போது மீனவர் பலியானதாகவும் சொல்லப்பட்ட இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. இதற்கு இந்தியா தன்னுடைய கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. இந்தியா பதில் தூதுவரை அழைத்து தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. எனவே அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்கவை இணைப்பதற்கு தினேஷ், அதாவது பிரதமர் தினேஷ் முயற்சிப்பதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பிரதமர் தினேஷும் தற்போது வரைக்கும் ரணிலுக்கு வாக்களிக்கின்ற விதம் அல்லது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவளிக்கும் திட்டத்திலே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரணில் இன்று யாழ் விஜயம் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. உவர் நீரை நன்னீராக்குகின்ற திட்டம், அதாவது கடல் நீரை நன்னீராக்குகின்ற திட்டத்திலே அவர் அதனை ஆரம்பித்து வைக்கின்ற முகமாக வருகை வருகை தர இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கட்சி தாவலுக்கு திட்டமா பங்காளிகளை சந்தித்த சஜித் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து தன்னை ஒரு சரியான ஒரு போக்கில் செல்பவராக சஜித் பிரேமதாச தெரிவித்து வருகிறார். எந்த விதமான சலனங்களுக்கும் தான் அஞ்சப் போவதில்லை எனவும், திருடர்களோடு நான் கூட்டு சேர்ந்து ஒருபோதும் ஆட்சி அமைக்க மாட்டேன், யார் கட்சி வேண்டுமா யார் வேண்டுமானாலும் கட்சி தாவலாம் என அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பது போல காண்பித்து வரக்கூடிய நிலையிலே இப்பொழுது தன்னுடைய சகாக்களை சந்தித்து நீங்களும் கட்சி மாறப்போகிறீர்களா என்கின்ற கேள்விகளை அவர் கேட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இலங்கை கடலிலே உயிரிழப்பு ஏற்படுவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும் வடக்கு மாகாண கடல் தொழிலாளர் இணையத்தினுடைய செயலாளர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த கடல் தொழிலாளர்கள் இணையம், கடல் தொழிலாளர்கள் சமாசம், கடல் தொழிலாளர்கள் சங்கம் அனைத்துமே இந்த உயிரிழப்புகளை விரும்பாதவையாக இருக்கிறது. இந்தியாவுடனான சந்திப்புகள் பல ஏற்படுத்தி அங்கே பேச்சுவார்த்தைகளை கூட அவர்கள் செய்திருந்தார்கள். ஆனால் அது இவ்வாறு வெற்றி அளிக்காத காரணங்களால் உயிரிழப்பு தொடர்வதை பார்க்க முடிகிறது. மொட்டிலே போட்டியிட பலரும் பின்னடிப்பு, வேட்பாளர் அறிவிப்பு தாமதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மொட்டிலே தமிக பெரேரா அதற்கான ஆயத்த நிலையில் இருப்பதாக அறிவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது இவ்வாறான ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. பிரசன்ன ரமேஷ் பத்திரன மஹிந்தானந்த நீக்கப்படுவார்களா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது பொதுஜன பெரமுனனுடைய தீர்மானமாக இது இருக்குமா என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தமது கட்சியின் மாவட்ட தலைவர்களை அவர்களின் பதவிகளில் இருந்து நீக்குவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொன்னூற்றி ரெண்டு எம்பிக்களதும் ஆதரவு உண்மையா என்கின்ற ஒரு சந்தேகம் இருப்பதாகவும் அது சார்ந்து சந்தேக கேள்வி எழுப்புகிறார் பீரிஸ் என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இந்திய மீனவர் திட்டமிட்டு கொலை, இலங்கை கடற்படையினை கடற்படையினரை உடன் கைது செய்யுமாறு கோரப்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்படை கப்பல் மோதி படகு கவிழ்ந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இலங்கை கடற்படையினரை கொலை வழக்கிலே கைது செய்யுங்கள் என பாமக கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது ஒரு கொலையாக கருதப்பட வேண்டும் என இலங்கை தரப்பு தெரிவித்திருந்தது. கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கடற்படையினருடைய உயிரிழப்பு அது அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ராமதாசும் இவ்வாறான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே அச்சுறுத்தும் வேட்பாளரை நிராகரிக்க வேண்டும், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சமூக செயற்பாட்டாளர்கள் முப்பது அமைப்புகள் வலியுறுத்து என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது அரசமைப்பின் தெளிவான நோக்கத்தை மீற முற்படும் நாட்டின் ஜனாதிபதி ஜனநாயக மரபுரிமைகளை அச்சுறுத்துகின்ற எந்த ஜனாதிபதி வேட்பாளராக இருந்தாலும் அவரை நிராகரிக்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் பொதுஜன பெரமுனவ ரணிலுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என முடிவெடுப்பது அவருக்கு மறைமுகமாக கிடைத்த பாக்கியம் என்கின்ற ஒரு பார்வையிலே ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது பெரமுனோடு இணைந்திருப்பதை மக்கள் விரும்பவில்லை என சொல்லப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி. எனவே இவ்வாறு எதிர்த்தெடுத்திருக்கக்கூடிய முடிவானதும் அவருக்கு ஆதரவான முடிவாகவே பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே பாராளுமன்ற பெரும்பான்மை ஜனாதிபதியின் வசம் ஆகிவிட்டது என கல்வி அமைச்சர் சுசீல் தெரிவித்திருக்கிறார். பரந்த கூட்டணி சார்பிலே ரணில் போட்டி என்கின்ற செய்தியும் மஹிந்தவிடம் அரசியல் படிக்காத பெரமுன என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. பரந்துபட்ட அரசியல் கூட்டணியின் சுயேட்சை வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார். பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை பலம் ஜனாதிபதியின் வசம் ஆகிவிட்டது. பொதுஜன பெரமுனவினர் மஹிந்த ராஜபக்சவிடம் அரசியல் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது கவலைக்குரியதென கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அவர் இவ்வாறு கருத்து தெரிவிக்க பொதுஜன பெரமுன இந்த முடிவும் எடுப்பதில்லை, ஒரு சிலரே அந்த முடிவுகளை எடுக்கிறார்கள் என மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினருக்கும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. எனவே இது அரசியலில் செய்யப்படுகின்ற திட்டமிட்ட செயற்பாடுகள் என விமர்சிக்கப்படுகிறது. பிரதமர் தினேஷும் ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற செய்தி ஏனைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி. நிர்வாகத்துக்கான டிஐஜியாக லலித் பத்திநாயக்க தெரிவி நியமன நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் அவருடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடற்படை படகு மோதியதிலே இந்திய மீனவர் மூழ்கி பலி, மற்றொருவரை காணவில்லை என்கின்ற செய்திகளும் பதிவாகி இருக்கின்றன. tamil பொது வேட்பாளர் வரும் வாரம் இறுதியாகும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற நாட்களிலே பொது தேர்தல் ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பொது தேர்தலிலே tamilar தரப்பிலே வளமையானவர்களே ஆசனங்களை பெறப்போகிறார்களா என்கின்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இந்த tamil பொது வேட்பாளராக நியமிக்கப்படக்கூடியவருக்கு மக்களினுடைய அறிமுகம் அதிக அளவிலே கிடைக்கும். எனவே அவர் பொது தேர்தலிலே இலகுவாக வெற்றி பெறுவார் என்கின்ற ஒரு பார்வை இருக்கிறது. எனவே இந்த விடயத்துக்கும் இப்பொழுது ஒரு போட்டி நிலவுகிறது, யார் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட போகிறார் என்கின்ற விடயங்கள். இதே நேரத்திலே பொதுஜன பெரமுன வேட்பாளர் புதன் என்று அறிவிக்கப்படுவார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளர் தோற்றால் அரசுடன் பேச முடியாதாம் சுமந்திரன் சொல்கிறார் என்கிற செய்தி ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாகவே அமைந்திருக்கிறது. காரணம், வெற்றியடைய போகிறார் என்று தெரிந்தும் அவர்களுக்கு எதிராக வாக்களிப்பவர்கள் நாங்கள். எனவே இவ்வாறான கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள். எனவே இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பார்த்து நாங்கள் விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் புதன்கிழமை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.